நாடு ரகு பிரதர்ஸ் இழுப்ப குளத்து ஐயனார் கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக
அந்த காளையினை இந்த கடுமையான போட்டியில பரிசுதானே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளையும் சிறந்த காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வீர
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்கள். நாளைய வரலாறு
வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
ஒன்பது விற்பார்கள். ஆண்களின் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்ததற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால்
வீதிகளோடு கைகோர்த்து
பழக்கு வடங்களில் பயின்று
காயங்கள் பல பட்டாலும்
களத்தில் எந்த நிலை வந்தாலும் பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டம். மேல்நாடு வல்லாளப்பட்டி பொன்னம்மாகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி நீங்கள் எழுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, காளையா, வாழ்ல வராள் வாழ்ல வராள்னே எந்திரிச்சிருங்க.
வீரர்களும் சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களா?
சீட்டி நீங்க கைதட்டுங்கள். காளையா காளையும் சிறந்த காளை,
காளையர்களா? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, வாழ்ல வராள்னே வாழ்ல வராள் வாழ வராள்னே.
ஒரு ஆளு.
நடந்து முடிந்த சுற்றில் இலுப்பகுளத்து ஐயனார் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டுருங்கண்ணே. வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா காளையா மாட்ட விட்டுருங்கண்ணே. நடந்து முடிந்த சுற்றில் அரசர் நண்டிசாமிகளை விண்ணப்பிக்குமாறு உங்களை என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.